நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கர்நாடகாவின் பெங்களூரைச் சேர்ந்த பூஜா. கடந்த 6 ஆண்டுகளாக பகவத் தர்மத்தின் புனித பாதையில் நடப்பதில் நான் மிகவும் பாக்கியவாதியாக உணர்கிறேன். இந்த பயணத்தின் போது அனைத்து ஹோமங்களிலும் சக்தி வாய்ந்த ஆன்மீக செயல்முறைகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகளிலும் நான் தீவிரமாக பங்கேற்றுள்ளேன். இன்று என் வாழ்க்கையின் போக்கையே மாற்றிய ஒரு அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஆண்டு ஒரு புனித ஹோமத்தின் போது எனது கனவு வேலைக்காக நான் மனமார பிரார்த்தனை செய்தேன். ஹோமத்திற்கு பிறகு எனது மிகுந்த மகிழ்ச்சிக்கும் ஆச்சரியத்திற்கும் நான் வேண்டிக் கொண்டிருந்ததை சரியாக பெற்றேன். பெங்களூரு ராஜாஜி நகரில் உள்ள ESIC மருத்துவமனையில் ஒரு நர்சிங் அதிகாரி பதவி. ஆனால் அந்த அருள் அங்கேயே நிற்கவில்லை. தெய்வீக அருளால் அருளப்பட்ட ஒரு திருப்பத்தில் எனது நீண்டகால திருமண ஆசையும் நிறைவேறியது. ஜூலை 14, 2023 அன்று நான் எப்போதும் நேசித்த மற்றும் கனவு கண்ட அதே நபருடன் நான் திருமணத்தில் இணைந்தேன். இது ஒரு அற்புதம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கருணையால் வழங்கப்பட்டது. என் வாழ்க்கையை இவ்வளவு தெய்வீக துல்லியத்துடனும் அன்புடனும் நிலைநிறுத்திய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் திவ்ய கமல பாதங்களுக்கு எனது பணிவான பிரணாமங்கள். நன்றியுணர்வுடன் நிரம்பி வழிகிறேன். ஜெய் போலோ ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.